தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, NIA அதிகாரிகள் வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டுல சோதனை நடத்துறதாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில இருந்து NIA அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டுல பத்து இடத்துல வந்து தமிழகத்துல தொடர் சோதனையில வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, Naam Tamilar Katchi நிர்வாகி மட்டும் இல்லாம யூடியூபரா இருக்கிற சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீட்லயும் திருச்சியில வந்து மிகப்பெரிய சோதனை வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதுதான் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு சோதனைக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, Naam Tamilar Katchi நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பு கூட வந்து தொடர்புல வந்து இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபாரின்ல இருந்து நிறைய ஃபண்டு வந்து வருது. இது மட்டும் இல்லாம விடுதலை புலிகள் அமைப்பை வந்து திரும்ப ரீயூனிட் பண்றதுக்காண்டி நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. போன வருஷம் கூட இது சம்பந்தமா மீட்டிங்லாம் வந்து நடந்திருக்கு. இதனாலதான் இவங்க உண்மையிலே அவங்க கூட தொடர்புல இருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்றதுக்காண்டி இந்த ஒரு சோதனை வந்து நடத்துறோம்னு சொல்லிட்டு இதுக்கான காரணத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப இதுதாங்க வந்து பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரி NIA சோதனை நடத்துறதுக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் வந்து நியாயமா, இப்படி போய் வந்து பத்து இடத்துல வந்து சோதனை நடத்துறீங்களே, இந்த சோதனைக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா? இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து எலெக்ஷன் வரப்போகுது, சோ இதனால வந்து Naam Tamilar Katchi நிர்வாகிகள் மேல இந்த மாதிரி சோதனை நடத்தலாம்னு சொல்லிட்டு நடத்துறீங்க. இதுலயும் குறிப்பா வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீட்டுல எல்லாம் வந்து ஏன் வந்து சோதனை நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா? ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் போல்டா தமிழக அரசையும் விமர்சனம் பண்ணுவாரு, மத்திய அரசையும் விமர்சனம் பண்ணுவாரு. இன்னுமே விமர்சனம் பண்ணி இவரோட யூடியூப் பக்கத்துல வந்து வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. சோ இதே மாதிரி இவரை விட்டா வந்து பேசிக்கிட்டே இருப்பாரு, உங்களுக்கு பிரச்சனையா வந்து வரும் அப்படின்றதுக்காண்டிதான் இது மாதிரி வந்து பத்தோட பதினொன்னா அவர் வீட்டுல வந்து சோதனை வந்து நடத்துறீங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி தமிழக அரசே வந்து இவங்க மேல நிறைய வழக்குகளை வந்து பதிவு பண்ணி நிறைய தடவை வந்து ஜெயிலுக்கு வந்து போயிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே கூட அவர் போல்டா தான் பல கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருக்காரு. இதெல்லாம் பொறுக்காம தான் இந்த மாதிரி Naam Tamilar Katchi நிர்வாகிகள் மேல இவ்வளவு தூரம் வந்து சோதனை நடத்துறீங்க. சாட்டை துரைமுருகன் மட்டும் இல்லாம இன்னொரு யூடியூப் சேனல் தென்னகம் சேனலை வந்து நடத்துறவர் மேலையும் இது மாதிரி வந்து சோதனை நடத்திட்டு இருக்கீங்க, இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சோதனைக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா சோதனை நடத்துறதுல என்ன தப்பு இருக்கு, Naam Tamilar Katchi நிர்வாகிகள் பல பேர் வந்து பேசும்போது விடுதலை புலிகள் அமைப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தானே வந்து பேசுவாங்க, அவங்கள பத்தி எப்பயுமே பெருமையா தான் வந்து பேசுவாங்க. அதுல இருந்தே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. சோ அதனால இந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் அவங்க வீட்டுல வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விடுதலை புலிகள் அமைப்பு கூட Naam Tamilar Katchi நிர்வாகிகள் வந்து தொடர்புல தான் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. சோ இப்படி எல்லாம் இருக்கும்போது சோதனை நடத்துறதுல என்ன தப்பு இருக்கு? சோதனை நடத்தி உண்மையிலே அவங்க தொடர்புல இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறாங்க, இல்ல அப்படின்னா வந்து விட போறாங்க. அதுக்கு எப்படி நீங்க சோதனை நடத்துறதே தப்புன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிதான் இந்த விஷயத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனா காலையில இருந்து இந்த சோதனை வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னும் Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் வந்து இதை பத்தி எந்த ஒரு விஷயமே வந்து பேசவே இல்லை. கண்டிப்பா ஒரு சின்ன விஷயம்னாலே வந்து பயங்கரமா எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணுவாரு. இவ்வளவு பேர் வீட்டுல வந்து சோதனைகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா வந்து டென்ஷன் ஆகி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை தான் வந்து பதிவு பண்ண போறாரு. என்ன மாதிரி கருத்துக்களை வந்து அவர் வந்து முன்வைக்கிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சோதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.